பூரி ஜெகநாதர் கோவிலின் அதிசயங்கள் தெரியுமா? இங்கு குடிக்கொண்டிருக்கும் விஷ்ணு பகவான் தினமும் காலையில் எழுந்து ராமேஸ்வரம் சென்றுவிட்டு மதிய உணவிற்கு மீண்டும் இந்த பூரி ஜெகநாதர் ஆலயத்திற்கு வந்துவிடுவதாக கூறப்படுகிறது. அதனால் இங்கு தினமும் இறைவனுக்காக சமையல் தடபுடலாக செய்யப்படுகிறது. இங்கு விருந்து சமைக்கும் முறையே சற்று வித்தியாசமானது. கோயிலின் சமையலறை உலகிலேயே மிகப்பெரியது. 56 வகையான சைவ உணவுகள் வெங்காயம் பூண்டு இல்லாமல் தயாரிக்கப்படுகின்றன. சமையல் அறைக்கு அருகில் உள்ள கங்கா மற்றும் யமுனை என்ற இரண்டு தீர்த்த கிணறுகளில் எடுக்கப்பட்ட தண்ணீரை பயன்படுத்தி மண்பானைகளில் மட்டுமே சமையல் செய்யப்படுகிறது. இந்த கோயிலின் சமையலறையில் ஒன்றன் மேல் ஒன்றாக 7 மண் பாத்திரங்கள் அடுக்கப்பட்டு பிறகு அடுப்பில் உணவு சமைப்பார்கள். அப்படி சமைக்கும் பொழுது அடியில் உள்ள பானையில் உணவு வேகும் முன் மேலே உச்சியில் உள்ள முதல் பானையில் உணவு வெந்துவிடும் அதிசயம் நடக்கிறது. தினம்தோறும் சமைத்த பின் மண்பானைகள் உடைக்கப்படுகிறது. தினம் தினம் புது பானை சமையலுக்கு பயன்படுத்தப்படுகிறது. இந்த கோயிலுக்குள்ளே சமைக்கப்படும் உணவின் அளவு வருடத்தின் அனைத்து நாட்களிலும் ஒரே அளவாகவே இருக்கும். ஆனால் வருகின்ற பக்தர்கள் எண்ணிக்கை 2 லட்சமானாலும் சரி, 20 லட்சமானாலும் சரி, சமைக்கப்பட்ட